வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து மரம் பிளக்கும் இயந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் எளிமையாகவும் ஃபஸ்ட்டாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மரம் பிளக்கும் இயந்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய மரம் பிளக்கும் இயந்திரங்க. பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தான் இது வந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய மரம் பிளக்கும் இயந்திரங்க. எல்லாமே மெயின் சேனலுங்க. பிளேட்டெல்லாம் நல்லா ஹெவியான பிளேட்டுங்க. மரம் பிளக்கிற மரம் அந்த பிளேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய பிளேட்டு ரெண்டு ரெண்டு இன்ச்சு திக்னஸில் இருக்கக்கூடிய பிளேட்டுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் அஞ்சுக்கு ரெண்டு சேனலை வந்து பாக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. பெட்டெல்லாம் நல்லா ஹெவி டைப்பில் போட்டிருக்காங்க. ஆயில் சம்பு டேங்க்லாம் நல்லா ஹெவி டைப்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பு பெட்டு பின்னாடி வந்து உங்களுக்கு கிரிப்பிங் சைடில் இருக்கக்கூடிய லிவர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி டைப்பில் கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரம் பிளக்கும் இயந்திரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும் இதனுடைய எல்லா டீட்டெயிலுமே மீண்டும் மலரும் சேனலை வந்து கொடுத்துக்கிறேங்க. மீண்டும் மலரும் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். மறக்காமல் மீண்டும் மலரும் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரம் பிளக்கும் இயந்திரம் தேவை இருப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு புக் பண்ணி பத்து நாளில் எடுத்துக்கலாங்க. தற்போதைக்கு ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி வசதியும் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பெயிண்டிங்க்கு முன்னாடியே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு தேவையான பெயிண்டிங்கில் இவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் புக் பண்ணும்போதே உங்களுக்கு என்ன கலர் பெயிண்டிங் வேணுமோ அந்த கலர் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்ரீ சிவசக்தி ஹைட்ராலிக்ஸில் தான் வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டர் பிளேடு இருக்கக்கூடிய பிளேட்டு எல்லாமே நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பிளேட்டுங்க. உங்களுக்கு சைடு பம்பு எல்லாமே நல்லா ஹெவியான பார் ப்ரெஷர் கொண்ட பம்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளேட்டு சைடு டோரு எல்லாமே நல்லா திக்னஸான பிளேட்டில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறதுலேயே வந்து ஏதாவது சின்ன ஆல்ட்ரு ஏதாவது உங்களுக்கு ஹெவி டைப் இன்னும் எங்கேயாச்சும் அடிஷ்னலாக ஏதாவது பூஸ்டப் இருக்கணும் அப்படின்னா அதுவுமே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் புக் பண்ணும்போது சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோசஸ் எல்லாம் நல்லா ஹெவி டைப்பில் கம்பெனி ஹோசஸ் தான் போடுறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை வந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணும்போது ஃபியூல் கன்சப்ஷன் அதிகமாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு குறைந்த ஆர்பிஎம் ஸ்பீடில் ஆப்ரேட் பண்ணிக்க முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிஓ வந்து ஃபைவ் ஃபார்ட்டி தௌசண்ட் எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கக்கூடிய வசதிகள் பண்ணி கொடுத்துருவாங்க. பிடிஓ ஆப்ரேட்டில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கீர் பாக்ஸ் டைப்பில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் கொண்டு பார்த்தீங்கன்னா லிஃப்டிங்கு அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஹைட்ராலிக்கல் கொண்டு தான் வந்து இயங்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே ஃபுல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குறேங்க. மீண்டும் மலரும் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குது. எல்லாமே மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்குதுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியும் நம்மளுடைய கம்பல்சரியாக வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களிடம் ஏதாவது இது மாதிரி நியூ டீட்டெயில்ஸு ஏதாவது வந்து ஃபார்மர் செக்டாருக்கு உண்டான அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால், நியூ அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால் மறக்காமல் நம்ம மீண்டும் சந்திப்போம் சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். எபவுட்டில் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறேங்க.
ஆட்களோட கூலியை குறைத்து ஆட்களை குறைந்த ஆட்களை கொண்டு இயங்கக்கூடிய இந்த மரம் பிளக்கும் இயந்திரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஆள் செலவு கிடையாதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா செலவினம்ங்கிறது குறைவுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டீசல் கன்சப்ஷன் அதிகமாக தரக்கூடிய இயந்திரங்க. ஸ்ரீ சிவசக்தி ஹைட்ராலிக்ஸில் இந்த மிஷின் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. தேவை இருப்பவர்கள் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் மலரும் இல்லைன்னா மீண்டும் சந்திப்போம் சேனலில் சொல்லி நீங்கள் புக் பண்ணுங்கள். கம்பல்சரியாக உங்களுக்கு அடிஷ்னல் ஆஃபரும் கொடுத்துருவாங்க. தேவை இருப்பவர்கள் இந்த மரம் பிளக்கும் இயந்திரத்தை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.